Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
நம்ம எங்க இருந்தும்மா?
மதுரையில் கருமேடு தெருவு. ஐயா vijayakanth ஐயா தெரியும் எனக்கு, சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து.
தெரியுமா? அப்படியா?
நான் அதுக்காக ஓடி வந்தேன் பார்க்கறதுக்கு. நேற்று வந்து இன்றைக்கி வந்து பார்க்குறேன். நான் வீட்டுக்கு போகல, எங்கேயும் போகலை.
யார் கூட வந்தீங்க?
நான் ஒண்டியாக தனியாக வந்துட்டேன். அவரை பார்க்கறதுக்காக, அவர் பாசம் மலருக்காக, என் தங்கத்துக்காக ஓடி வந்தேன்.
எத்தனை வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து பார்த்துருக்கேன். மதுரையிலே பார்த்துருக்கேன். அவர் கல்யாணத்துக்கு முதையவே நான் பார்த்து பேசியிருக்கேன். சின்ன உங்கள் வயசில் நான் பார்த்துருக்கேன். மதுரையில் கருமேடு தெருவில் நான் பார்த்துருக்கேன். அவர் வீடு எங்கள் வீடு பக் பக்கத்து பக்கத்து வீடு. நான் வந்து மெட்ராஸுக்கு வந்தோம்னா இதுக்காக தான் வருவேன். அவர் கூட நல்ல குணம். அவர் அவர் வந்து அவர் வந்து தர்மம் தர்மம் தர்மம். சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டவர். இப்போ கடவுள் சென்னையில் வந்து நல்லா பொழைச்சி மக்களுக்கெல்லாம் பெருமையாக நாலு பேர் இதுக்கு நல்லபடியாக அவர் தர்மம் காட்டார். நல்லபடியாக போகிறார், எந்த குறையும் கிடையாது. மக்கள் பூரா வந்தாச்சு. எங்கள் தர்ம ஐயாவை பார்த்தாச்சு. அது போதும். நான் நினச்சி அழுகிறேன், முடியல.
சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்களம்மா. அவருக்கு எப்படி பழகுவார் மற்றவங்ககிட்ட, பெரியவங்கள்ட்ட எப்படி மரியாதையாக இருப்பாங்க?
பெரியவங்களை பெரியவங்க இருந்தாலும் வாங்கான்னு வருவார், உட்கார வைப்பார், தண்ணி குடிப்பார், சாப்பிட்றியா, என்ன உனக்கு என்ன குறை, கவலைப்படாத, நான் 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 இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுற செட்டியாரம்மா, நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். நான் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிடுவேன் வீட்டுக்கு.
மில்லு வச்சிருந்தப்பெல்லாம் நீங்கள் பா
ஆ மில்லில் மில்லில் அதுதான் சொல்லலாம். கருமேட்டத்தில் மில்லில் வேலை பார்த்தாரு. நீங்கள் உன்னை மாதிரி அழகாக இருப்பார். நான் அவ்வளோ பெருமையாக பேசுவேன், அவ்வளோ இதாக இருப்பார். அவருக்கு நான் சொல்லுவேன், எங்கே பொண்ணு பார்க்கணும்னா வாங்க சின்னமனூர் போகலாம், சீப்பாலக்கோட்டா கோவிந்தாபுரத்துக்கு போகலான்னு பேசுவேன். அவர்கிட்ட அப்படியே சொல்லுவேன். எனக்கு க குழந்த பிறந்த பிறகு ஒரு வட்டம் பார்த்துட்டு போயிட்டேன். எனக்கு அதான் வீட்டில் இருந்து நான் சாப்பிடவே இல்லை, ராத்திரிந்து தூக்கமே வரல. அவரை பார்க்கணும், நம்ம மதுரைக்கார் ஐயாவை. அவர் கோடி தர்மம், அவர் நட பல்லு வருஷ பேச்சு, மக்கள் பாரு, உலகத்தில் இல்லாததெல்லாம் மக்கள் அவருக்கு வந்தார் பாரு. அது போதும். அவர் நல்லபடியாக கடவுள் மாதிரி தெய்வம் மாதிரியா எனக்கு தெரிஞ்ச. எனக்கு எண்பது வயசு ஆச்சு. முன்னும் பின்னும் தான் நாங்கள். அவருக்கு வயசில் அறியாத பிள்ளை, நான் முன் மொதல் பிறந்தது.
மதுரையில் அம்மா எங்கம்மா? மதுரையில் அவரை நீங்கள் பார்த்தப்போ, மதுரையிலேருந்து இங்கே வர வரத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கீங்க. அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அவர்? அப்போல்லாம் உடல் நலம் எப்படி இருந்துச்சு? எப்படி
அப்புறம் நல்லா இருப்பார், நல்லா கஷ்டப்படுவார். மூட்டையை கூட தூக்கி வருவார்.
ஒத்த கையில்
மூ கையில் தூக்கி அப்படி போடுவார், பந்து போட்டா மாதிரி. மில்லில் வேலை சொல்லக்கூடாது, மில்லில் வேலை பார்த்து.
குடும்பத்துல எத்தனை பேருங்கம்மா? இவரு
அவர் அவரை ஒண்டி தான் நான் பார்த்துருக்கேன். குடும்பத்துக்கு போகல, நானும் மில்லில் வேலை பார்த்தேன். அப்போ என்னை டமாஸ் பண்ணுவார், வேறு ஒன்றும் இல்லை. நான் அப்போல்லாம் விவரம் தெரியல. விவரம் தெரிஞ்சால் இப்போ அவருக்கு மேலேயே நான் இருப்பேன்.
நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவரை பார்த்திருக்கீங்களா?
ஆ, குழந்த பிறந்துக்கு வந்து
அப்படியா? அப்ப ஏதாவது மாற்றம் இருந்துச்சா? நடிகர் ஆயிட்டாரு அப்படின்றதுக்கு அப்புறம் ஏதாவது?
ஆ அவர் வந்து என்னை ஆதரித்து, நீ கவலைப்படாத, இந்த வயசில் நீ வந்துட்டா தனியான்ட்டு எனக்கு மதுரைக்கு பஸ் ஏற்றி மாத்திரை வாங்கி எல்லாம் வாங்கி சாப்பாடு கொடுத்து என்னை அனுப்பி வச்சார். நான் தைரியமாக போனேன். இவர் என்னைய தைரியமாக வச்சார். தைரியமாக வீட்டுக்கு போனேன், மதுரைக்கு போனேன். அவர் பார்க்காம இருக்க மாட்டேன். அதனால தான் எனக்கு மனசு தாங்க முடியல. அவரே போயிட்டார் நம்மள.
அந்த செய்தி கேட்டதும் உங்களுக்கு எப்படி இருந்ததும்மா? எப்போ உங்களுக்கு சொன்னாங்க?
நேற்று ஒரு மூணு மணிக்கு மேலே சொன்னாங்க. ஓடி வந்து அங்கேயும் பார்த்துட்டேன். அங்கேயும் அழுது கத்தி நான் இன்னும் போகவே இல்லை. இன்னும் இவரை பார்த்து அவர் போய் அங்கே அடக்கலம் பண்ணிட்டு தான் நான் போவேன். அது வரைக்கும் நான் போக மாட்டேன். அப்படி போனால் என் உசுர் போனால் போயிட்டு போகுது. எங்கள் பிள்ளைய குட்டி பேரன் பேத்தி எல்லாம் நிறையா இருக்குது. அவர் கடவுள் முன்னேற்றத்தில் எனக்கு நல்வாக்கு தான் கொடுத்தாரு. அவர் ஒன்றும் குறை கிடையாது. அவர் நடைக்கு அவர் பாட்டுக்கு ஒரு டான்ஸு நானும் அவரும் சேர்ந்து மில்லில் டான்ஸ் ஆடிருக்கேன். பாட்டு பாடி செட்டியாரம்மா பாட்டு பாடின்னு வரும். நான் ஒரு பாட்டு படித்தவன். அப்போ ஒரு பாட்டு படித்தேன். சிரித்தா அப்படி சிரிப்பார். அம்மா எங்கள் ஊரில் கம்மங்கிறதுக்கு சோளக்கறதுக்கு பாட்டு படிக்க சொல்லுவார். நான் பாட்டு படிச்சிருக்கேன். நீ வந்துரு என் கூட. ஐயோ நீ கல்யாணம் ஆகாத பிள்ளை கூட நான் வர மாட்டேன் அப்படின்ற. எங்கே கருமேடு தெருவுலையே தான் வீடு அந்த பக்கம் இருக்குது. எங்கள் ஆள் வீடு செட்டியார் வீடு இந்த பக்கம். நல்லா குணம், சிரித்த முன்ன மாதிரி சிரித்த குணம், மக்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அப்புறாணி சப்புராணி எங்கள் தர்மகத்தா இருந்தால் எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்கும். அவர் இல்லைன்னு தான் எனக்கு கவலை, பேசக்கூட முடியல. நேற்று இருந்தேன்
அப்ப இருந்தே என்னென்ன வேணும் சாப்பாடு எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பாங்க.
எல்லாத்துக்கும் யார் வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் வாசலில் வந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டார். என்னம்மா ஏதும்மா எப்படியே உடம்பு எப்படி இருக்குது, கண்ணு நல்லா இருக்கா உடம்பு அவர் அது போதும். எங்கள் தர்மகத்தா ஐயா கோடி தர்மா, நீ தெய்வம் மாதிரி அவர், எனக்கு கடவுள் மாதிரி.